இன்றைக்கி இத்தனை உயிர் அநியாயமாக போயிடுச்சு. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இந்த மக்கள் தான். ஒரு நடிகனை நடிகனாக மட்டும் பார்க்கணும். அவர் படம் நடித்தாரா, பிடிச்சிருந்துச்சா பார்க்கணும், அவ்வளோந்தான். ஒரு தலைவராக எதிர்பார்க்குறீங்க, சரி பாருங்கள். அதை நீங்கள் நேரில் தான் போய் நீங்கள் ஆதரவு கொடுத்து நீங்கள் உங்களோட இதை நிரூபிக்கணும் அப்படின்றதெல்லாம் கட்டாயம் கிடையாது. ஓட்டு மூலிமா அவருக்கு நீங்கள் அவர் கட்சியில் ஓட்டை போட்டு நீங்கள் ஆதரவை தெரிவிக்கலாம். சரி, அதுவும் இருக்கட்டும். ஆண்கள் தான் போகிறாங்க, அவர் மேலே ஒரு வெறியாக இருக்காங்க. இந்த பெண்களுக்கு கொஞ்சமாவது அறிவு வேண்டாமா? ஏற்கனவே நிறைய பெண்கள் வந்து போன மீட்டிங்கெல்லாம் வந்து மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அப்போ நம்ம அதுக்கு போகலாமா? அதுவும் இல்லாமல் குழந்தைங்கள்லாம் கூட்டு போயிருக்கீங்க. ஒரு இடத்துக்கு போனோன்னா நம்ம அந்த பாதுகாப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிலாம் பார்த்துட்டு தான் போகவே செய்யணும். ஒரு நார்மலாக ஒரு மனுஷன் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். முழுக்க முழுக்க இன்றைக்கி இந்த சம்பவம் நடந்துக்கிறதுக்கான காரணங்கள் வந்து பொதுமக்கள் தான்.